Hello viewers, welcome to VK Construction. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்க வீடு 1345 sqft land ஏரியாவில் 1100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க சூப்பரான 2 BHK individual house பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம விகே கன்ஸ்ட்ரக்ஷனில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நீங்கள் நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஒரு சொந்த மனையோ இல்லை சொந்த வீடு வாங்கவோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு சென்னைக்கு பக்கத்தில் வேப்பம்பட்டு லொக்கேஷனில் தான் வந்து அமைஞ்சிருக்கு. டோட்டலாக இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு வந்து வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் ஒரு வீடு சோல்ட் ஆயிடுச்சு. இப்போதைக்கு ஒரு வீடு மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இந்த வீட்டோட மெயின் கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர்னோடனே பார்க்கிங் ஏரியா தான். ஸோ இந்த பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் பார்த்தீங்கன்னா 24க்கு 16 வரும். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டன் ஏரியா யூஸ் பண்ணுற மாதிரி ப்ரொவிஷன் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ செப்டிக் டேங்க்கு, வேஸ்ட் லைன் வாட்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பார்க்கிங் ஏரியாலேயே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்கிங் ஏரியாலேருந்து உள்ளே என்ட்ரு ஆகும்போது ஒரு சிட் அவுட் கொடுத்துருக்கோம். ஸோ அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10 வரும். ரைட் சைடில் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸ்டேர் கேஸு கீழே இருக்க ஸ்பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட மெயின் டோர் ப்ளஸ் மெயின் வாசல்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி டீக் வுட்டில் தான் பண்ணி கொடுத்துருப்போம். பெட்ரூம் டோர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளஷ் டோரில் தான் வந்து கொடுத்துருப்போம். மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர்னோடனே வீட்டோட லிவிங் ஹால் தான். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 14க்கு 15 வரும். ஹாலோட சீலிங்கில் ஜிப்சம் போர்டு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து ஸ்பாட் லைட்ஸும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலோட ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் பெயிண்டிங் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட ஜன்னல்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூபிவிசியில் தான் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி கிரானைட் ஃபினிஷிங்கில் தான் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். வீடு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி தான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 100% வாஸ்துப்படி தான் எல்லா வீடுமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒர்க் எல்லாமே முடிஞ்சு ரெடியாக இருக்குது. வெறும் 3 லட்சம் முன்பணம் இருந்தால் போதும், இந்த வீடை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். ஸோ 80 to 90% வரைக்குமே வந்து பேங்க் லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி தரோம். உங்களோட எலிஜிபிலிட்டியை பொறுத்து உங்களோட இனிஷியல் அமௌண்ட் மாறும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் 10க்கு 10 வரும். பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக செல்ஃப் கபோர்ட் ப்ளஸ் வந்து லாஃப்ட் வந்து கொடுத்துருக்கோம். லாஃப்ட்டு, செல்ஃப் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பிவிசி டோரில் வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ கிச்சன் ப்ளஸ் பெட்ரூம் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து கபோர்ட் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்துருக்கிறது கிச்சன் தான். கிச்சன் சைஸ் பார்த்திங்கன்னா 8க்கு 6 வரும். கிச்சனோட கவுண்டர் டாப் கிரானைட் ஃபினிஷிங் தான் கொடுத்துருப்போம். சிங்க் பொறுத்த வரைக்கும் எஸ்எஸில் தான் வந்து கொடுத்துருப்போம், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில். கிச்சனோட வாலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்போம் அழகான டிசைனில். இப்போ பார்த்துட்டு இருக்குது வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 13க்கு 9 வரும். வெஸ்டர்ன் கிளாசெட் டைப்பில் அட்டாச்சு பாத்ரூமோடு வந்து கொடுத்துருக்கோம்.
பாத்ரூம் டோர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிவிசியில் தான் பிளான் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 25 லேக்ஸ்லேருந்து 45 லேக்ஸ் பட்ஜெட் வரைக்குமே இண்டிவிஜுவல் ஹவுசஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வீடை நீங்கள் புக் பண்ண வச்சிங்கன்னா நம்ம வீக்கெண்ட் சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்து நிறைய வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங் எஸ்.